அருமையான இடம்.
மீட்டருக்கு மேல ஏதாவது போட்டு கொடுப்பா.
ஒரு கட்டு சேர்த்து கொடு.
ஒரு கட்டுன்னா எவ்வளவுப்பா?
ஆயிரம் ரூபா. என்னது இது? முப்பத்தேழு பக்கத்துல ரெண்டு சைபர் போட்டிருக்கு.
மூவாயிரத்தி எழுநூறு ரூபா. இது கூட தெரியல உனக்கு?
டேய், நாலு கட்டை சேர்த்து கொடுத்துடுறேன். நாம எல்லாரு கண்ணுக்கும் ஏழையா தான் தெரியணும்.
சரி.
ஊருக்கு புதுசா?
கிளம்பு கிளம்பு கிளம்பு.
உங்களை பார்த்தா ஏழைங்க மாதிரி தெரியுது, உதவி பண்ணலாம்னு கூப்பிட்டேன். அடடா, ரொம்ப ஏழைங்க போல் இருக்கு.
எங்களை பார்த்தா அப்படியே தெரியுது. கேக்குறதுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஆமா அண்ணன், நீங்க?
ஐடியா மணி ஐடியா நம்ம கிட்ட டிப்போ கணக்கில் இருக்கு. இந்த பேட்டையில யாருக்கு என்ன ஆகணும்னாலும் இந்த மணி கிட்ட தான் வந்து ஐடியா கேட்பாங்க. ஐடியா பொறுத்து பணம்.
இதான் உன் தொழிலா? இந்த மாதிரி ஒரு தொழிலை நாங்க கேள்விப்பட்டதே இல்லையே.
யாரு கூட வந்தாளா? அதான் ரொம்ப குழப்பறான். நம்ம தொழில் இது இல்லப்பா. திரும்பி பார், மணி நடமாடும் சலவை நிலையம். இது சும்மா சைடு பிசினஸ். உங்களுக்கு ஏதாவது ஐடியா வேணா கேளுங்க. அந்த அழகு மூட்டை போட்டுருங்க.
ஐடியா மணின்னு இப்ப எங்களுக்கு தங்கறதுக்கு ஒரு வீடு வேணும்.
இவ்வளவுதானா? அட்வான்ஸ் எடுங்க.
எதுக்கு?
வீடு காட்டுறேன் அதுக்கு.
டேய், ஒரு கட்டு கொடு.
வீடு கட்டுக்கெல்லாம் ஐடியா கொடுக்கறது இல்லையா?
யோ, வீடு கட்டு இல்லையா? கட்டுனா ஆயிரம் ரூபாய்.
இது எனக்கு சிம்பிள். முத போனி. ஆமா, ஊர்ல என்ன வேலை செய்யறீங்க?
அது வந்துங்க, நாங்க
விவசாயம், வேற ஒண்ணும் இல்லைங்க.
எத்தனை ஏக்கர் தேரும்?
அதுங்க
எத்தனை ஏக்கர்?
ஐம்பதாயிரம் சொல்லாமா? அப்ப பத்தாயிரம் சொல்லு.
பத்தாயிரம் ஏக்கர், அவ்வளவுதான். என்னாச்சு?
கண்ணெல்லாம் பொறி பறக்குதுப்பா. பத்தாயிரம் ஏக்கரு. நீங்க ரொம்ப ஏழைங்க.
ஆமாங்க.
இத வச்சுட்டு இந்த ஊர்ல எப்படித்தான் வாழ போறீங்க?
எல்லாம் உங்க தயவு தாங்க.
ஏய், இங்க என்னடா வேடிக்கை பாக்குறீங்க? என்ன பிச்சையா காட்டுறாங்க? இவங்க ரொம்ப ஏழைங்க. கிட்ட வந்தீங்கன்னா உங்ககிட்ட பிச்சை கேட்பாங்க. போங்கடா போங்கடா பரதேசி நாய்ங்களா. வாங்க ஏழைகளா.
அண்ணே, இந்த வார்த்தையை கேட்கறது காதுக்கு எவ்வளவு குளுமையா இருக்கு தெரியுமா?
உசு, உசு.
என்னாச்சு?
உசு.
என்ன என்ன
என்ன போக மாட்டேங்குது? அந்த ஆள் தாவாங்குட்டையில ஒரு வண்டு உட்கார்ந்திருக்கு.
அது தாடிங்க.
என்னது தாடியா? ஏயா, அதை கொஞ்சம் பெருசா வச்சு கூடாது? அதுல என்ன உனக்கு பிச்சைக்காரத்தானா?
மார்த்தாண்டா, எனக்கு இந்த ஆளை பிடிக்கல.
எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, இந்த இடம் ரொம்ப பிடிச்சிருக்கு. வாடா தாடி வந்தாவ.
வாங்க ஏழைகளா வாங்க. என் வசந்த மாளிகையை பாருங்க ஏழைகளா பாருங்க.
ஆஹா, அருமையான இடம். ம், ரொம்ப நல்லா இருக்கு.
இடம் பிடிச்சிருக்கா? ரொம்ப நல்லா இருக்கா? நல்லா இருக்கா?
மார்த்தாண்டா, அது வந்து நீ பாரு.
சுமாரா எடுப்பு, நீ பேசாம இரு. உங்களுக்கு இடம் பிடிச்சிருக்கா?
ரொம்ப நல்லா இருக்கு.
அதான் எனக்கு முக்கியம்.
ஆமா, அது என்ன பொம்மை வரைஞ்சிருக்காங்க?
அது வேற ஒண்ணு இல்ல, இந்த வீட்டுல குடியிருந்தவன் போன வாரம் விஷம் குடிச்சிட்டு செத்து போயிட்டான். அவன் பாடிய போலீஸ்காரங்க எடுத்துட்டு அவன மாதிரி அந்த இடத்த மார்க் பண்ணிட்டாங்க. அவ்வளவுதான்.
மார்த்தாண்டா, வேற வீட்டுக்கு போலாம் வா.
ஓ, தம்பி பேர் மார்த்தாண்டனா? ராஜா பேர் மாதிரி இருக்கு. இல்ல இல்ல, ஏழை பேர் மாதிரி தான் இருக்கு. அட்வான்ஸ் எடு.
அதான் கீழே கொடுத்தனே.
யோ, அது ஐடியாவுக்கு, இது வீட்டுக்கு.
நான் வீட்டுக்காரர்ட்ட தான் கொடுப்பேன்.
யோ, நான் தான்ப்பா வீட்டுக்காரன்.
யோ, உன் வீட்டுக்கே கமிஷனா?
ஆமாப்பா, இங்க கலெக்டர் ஆபீஸ்ல இருந்து கல்யாணம் ஆகி ஃபர்ஸ்ட் நைட் பூ போடுற வரைக்கும் கமிஷன் கொடுக்கணும். கொடுப்பா.
டேய் குடுறா.
சாமி வரம் கொடுத்தாலும் பூசாரி கொடுக்க மாட்டேங்க.
மணின்னு எங்களால அதிகமா வாடகை கொடுக்க முடியாது.
எவ்வளவு கொடுப்பீங்க?
இந்த மாதிரி ஒரு மாசத்துக்கு அஞ்சு கட்டு மாத்திரம்.
இந்த மாதிரி அஞ்சு கட்டு.
ஏன் ரொம்ப கம்மியா இருக்கா?
இந்த இடத்துக்கு கம்மி தான் இருந்தாலும் ரெண்டு பேரும் நெருங்கி பழகிட்டீங்க, நான் அட்ஜஸ்ட் பண்ணி வாங்கிக்கிறேன். இந்த பார், ஏதாவது வேணும்னா உடனே கேளுங்க. நான் மூணு மணிக்கு சைதாப்பேட்டை ஆத்துக்கு துணி துவைக்க போயிருவேன்.
சரி.
பட்டுமா? இன்னொரு முக்கியமான விஷயம், இங்க யாராவது கேட்டாங்கன்னா நீங்க ஏழைங்கன்னே சொல்லுங்க.
என்ன? ஏன் நாங்க ஏழைங்க தானே?
ஆமா, நீங்க ஏழைங்க தான், ஏழைங்களே தான். பட்டுமா ஏழைங்களே? பெரிய ஏழை வர்றேன், சின்ன ஏழை முடிக்க வர்றேன்.
யோ பழனிசாமி, யோ பழனிசாமி, குடியா?
என்கிட்ட இல்ல டெய்லர்.
யோ வச்சுக்கிட்டு என்ன வஞ்சனையாயா? நீ வேணா டிராயரை திறந்து பாரு, ஒரு நயா பைசா கூட கிடையாதுயா.
என்கிட்ட இல்ல டெய்லர், பேசாம வேலை பாரு.
யோ மாச கடைசியா ஓரம் அடிக்கிறதுங்க ஆனா ஒட்டு போடுறதுங்க ஆனா இல்லைன்னா ஒரு நாலு நாள் காசுக்கு உங்ககிட்ட ஓரியாடுவனா? டேய் ஆறுமுகம் எழுந்திரி, ஐயா கிட்ட காசு வாங்கிட்டு போய் ஒரு டீயும் பத்து பைசா பீடி வாங்கிட்டு ஓடியா.
ஐயோ என்கிட்ட இல்ல டெய்லர், இல்ல.
கடைஞ்ச மூர்ல வெண்ணெய் எடுத்தாலும் எடுக்கலாம், உங்ககிட்ட காசு வாங்குறது இருக்கே, நீ பச்சை தண்ணியிலே வெண்ணெய் எடுக்கிறவனாச்சே. ஏங்க வாங்க உட்காருங்க. ஓ எழுந்திரியா மேல எழுத்து கூட்டி படிச்சுட்டு இருக்கான். போயா தண்டா உட்காருங்க. போயா போடா போவானா? <laughs> அப்புறம்
வந்து பழைய துணி தப்பீங்களா?
பழைய துணியா? ஐயையோ, அத நான் பார்த்தே பத்து வருஷம் ஆச்சுங்களே. எங்க இங்க புதுசு தைக்கவே நேரம் கிடைக்கிறது இல்ல. இந்த ஏரியாவிலேயே நல்ல டெய்லர் இந்த காளின்னு ஒருத்தன் தானே.
சரிங்க, அப்ப வரேன்.
இருங்க கொண்டாங்க. வளர்ற புள்ள பொக்குன்னு போயிடுவீங்க. இனிமே புதுசா கொண்டு வாங்க.
சரிங்க. பெல்ட்லாம் தப்பீங்களா?
என்னங்க பெல்ஸ் பிரமாதம்? இந்த ஆனக்கால் பேண்ட் தானே, மூணு ஆபரேஷன் சேர்ந்து ஒரு பெல்ஸ் ஆச்சு. அப்புறம் என்ன சாப்பிடுறீங்க, டீயா காஃபியா?
பரவாயில்லைங்க, ஒண்ணு வேணாம்.
சே சே, முத முதல்ல நம்ம பொட்டி கடைக்கு வந்திருக்கீங்க, நீங்க ஏதாவது ஒண்ணு சாப்பிட்டு தான் ஆகணும். டே ஆறுமுகம், சாருக்கு ஒரு நல்ல காஃபி ஸ்ட்ராங்கா வாங்கிட்டு வா. ஒரே ஒரு காஃபி வாங்கிட்டு வா. ஏண்டா எங்கடா இதுல வச்சு இந்த அஞ்சு ரூபாய் காணோம்? அட நீ எடுத்திருக்க மாட்டேன்னு எனக்கு நல்லா தெரியும். கண்டவனை எல்லாம் கடைக்குள்ள விட்டேன்னா இப்ப சார் நம்மளை பத்தி என்ன நினைப்பாரு? காசு வீட்டுல நிறைய இருக்கு, அது ஒரு பர்லாங்கு போய் எடுத்துக்கிட்டு வந்து.
பரவாயில்ல விடுங்க, நான் தரேன்.
என்னால உங்களுக்கு வீண் சிரமம். ஆறுமுகம் வாங்கிடா, போய் ரெண்டு காஃபி வாங்கிட்டு வா.
அப்படியே அவனையும் ஒரு காபி சாப்பிட சொல்லுங்க.
இவனுக்கு காஃபி வேற அழுகுதுங்களா? போடா. ஏய் கத்திரி சிகரெட்டு ஒரு பாக்கெட் வாங்கிக்க, அப்படியே புளூ நூல் ஒரு ரெண்டு வாங்கிக்க. ஏய் நைலான் பட்டன் தான் விசாரி, வாங்கிட்டே வந்துடுறா. <laughs> அதுல பாருங்க, பையனை அடிக்கடி வெளியே அனுப்புனா வேலை கெட்டு போயிடும். <laughs> புளூ நூல் வந்தோடனே தைச்சிடுறேன்.
பாவங்க, பையனையும் ஒரு காபி சாப்பிட சொல்லிருக்கலாமே.
நீங்க சித்த சும்மா இருங்க. இந்த காலத்து பசங்களை சிலுவானமா நினைச்சிடாதீங்க. விரல் நுழைய மட்டும் இடம் கொடுத்தா போதும், உரலையே நுழைச்சிருவானுங்க.
அப்பா இப்போது வந்து சேர்ந்தியாடா ராசா. சாப்பிடுங்க. எட்டாள் வேலைய சிட்டாள் செய்வான்னு ஒரு பழமொழி உண்டு. இப்படி ஒருத்தன் பொறப்பான்னு தெரியாம சொல்லிட்டாங்க.
எவ்வளவு வேணும்?
எவ்வளவு கொடுத்தாலும் பரவாயில்ல, நீங்க என்ன குறைச்சா கொடுக்க போறீங்க?
மீதி ரெண்டு ரூபா தான் இருக்கு, போதுமா?
போதும் போதும்.
சரிங்க, நான் வரேன்.
வாங்க, அடிக்கடி வாங்க சார். பழைய துணியா இருந்தாலும் பரவாயில்ல, உங்களுக்கு மட்டும் தான் தைச்சு கொடுப்பேன்.
உளுந்து வடைகளும் எனக்காக, அழுக்கு துணிகளும் எனக்காக. கல்யாணி, இந்த கிண்டல் தானே வேண்டாங்கிறது. உனக்கு நாஸ்தாவுக்கு நேரமாச்சுன்னா அதை என்கிட்ட நாசுக்கா சொல்லலாமே. அதை விட்டுட்டு நான் பாடும்போது குறுக்கால பே பேன்னு கத்துனா கேட்கறவங்க எல்லாம் என்ன நினைப்பாங்க?
ஏ மச்சான், காலையில மூணு மணில இருந்து நான் குனிஞ்சு கும்மிக்கிட்டு இருக்கேன். நீ என்னடா வாயில பீடிக்கு பதிலா சிகரெட் வச்சுக்கிட்டு பாட்டு பாடிட்டு இருக்க. கையில துட்டு பொறந்தது போல இருக்கு. சேட்டு சிலுக்கு ஜிப்பாவை வித்துட்டிய.
மூடுறா வாய, விளக்கண்ண கருப்பா. எவனுக்கோ தங்க முட்டையிடுற வாத்து கிடைச்சது பேப்பர்ல படிச்சிருக்கிறியா? அந்த மாதிரி வாத்து எங்கிட்ட ரெண்டு கிடைச்சிருக்கு. ஐயோ, ஏண்டா என் வாயை புடிக்க உண்மையெல்லாம் வர வைக்கிறீங்க? அடிச்சு அழுக்க தோவிடா. நான் அந்த வாத்தை வச்சு இந்த சைதாப்பேட்டை ஆத்தைய விலைக்கு வாங்கலாம்னு ஐடியா பண்ணிட்டு இருக்கேன்.
அப்ப இங்க மேல கைதெல்லாம்
அதுகளையும் விலைக்கு வாங்கி ஜோடி சேர்த்தி விட்டா எனத்துக்கு எனமும் பெருகும், பணத்துக்கு பணமும் பெருகும். மண்டையில மசுறு மட்டும் இருந்தா பத்தாது தம்பி, உள்ள கொஞ்சோண்டு மூளையும் வேணும். அந்த ரெண்டுமே இந்த ஐடியா பண்ணிட்டு இருக்குடா.
ஐடியா மணினே.
ஓ வாங்க ஏழைங்களா, வாங்க ஏழைங்களா, வாங்க வாங்க வாங்க. அப்புறம் ஏழைங்களா, பங்களா எல்லாம் எப்படி வசதியா இருக்கா?
ரொம்ப பிரமாதமா இருக்கு. நீங்க காலி பண்ண சொன்னாலும் நாங்க பண்ண மாட்டோம்.
ஆமா, நாம மட்டும் காலி பண்ணோம் வேற எவனும் குடி வர மாட்டான். வீடாது.
பின்ன இந்த கிணறாது. இவன் மூஞ்சியே சரியில்லை, ஒரு முகமூடி வாங்கி மாட்டு, இவனை திருப்பி விடு.
டேய் வாடா இப்படி.
அப்புறம் எங்க புறப்பட்டாச்சு
அண்ணே, என் மனசுக்கு ஏத்த மாதிரி ஒரு பொண்ணு தேடணும், அதுக்கு உங்க ஐடியா
சொல்லிடுவோம். ஒரு வெட்டு.
டேய்
அப்புறம் தம்பி, எந்த மாதிரி பொண்ணு இருக்கணும், எத்தனை குழந்தைங்க இருக்கணும், இது எத்தனை வயசு இருக்கணும்?
வயசெல்லாம் முக்கியம் இல்ல.
அப்ப தலைதான் முக்கியமா?
இந்த கிண்டல் தானே. நான் அவளை புரிஞ்சுக்கணும், அவ என்ன புரிஞ்சுக்கணும். நான் சொல்றதை கேட்க கூடாது, எனக்காக எதுவும் செய்யக்கூடாது.
ஐயோ ரொம்ப குழப்பறானே தம்பி, கொஞ்சம் புரியுற மாதிரி சொல்லுங்களேன்.
அதாவது அண்ணே, விடுதலை விரும்பியா இருக்கணும், சொல்லும் செயலும் சுதந்திரமா இருக்கணும்.
ஓஹோ, என்ன புரிஞ்சிருச்சா?
இல்ல
நானே புரியாம குழம்பிட்டு இருக்கேன், உனக்கு புரிஞ்சிருச்சா? உன்னை நான் அழுக்குத்தானே துவைக்க சொன்ன நாய அடிச்சு துவை, தண்ணிக்குள்ள போட்டு மிதிச்சு போட்டு மிதிச்சு. ஆமா மார்த்தாண்டா, அது ரொம்ப கஷ்டம்ப்பா.
ஐயோ ஐடியா மணி, உங்களை தவிர நான் வேற யாருகிட்ட போறது?
அப்படின்னா இன்னொரு கட்டு வெட்டு.
டேய் வெட்டு.
ஆமா, வேற பொழப்பில்லை உனக்கு.
டேய் என்ன சலிச்சுக்கிற? என் பொழப்பைய மாத்தி விட்டீங்களே ரெண்டு பேரு. டேய் இங்க என்ன பாக்குற? பார்த்த கண்ணு மூக்கெல்லாம் சுண்ணாம்பு வச்சு தேய்ச்சி விட்டுருவேன்.
மார்த்தாண்டா, எனக்கு தெரிஞ்ச ஒரு நாலஞ்சு இடத்துல நாலஞ்சு பொண்ணுங்க இருக்குது. அதுங்க அழுக்குகளை கூட நான் தான் செலவு பண்றேன். அங்க நீங்க போங்க, அப்புறம் இந்த ஐடியா மணி பத்தி தெரிஞ்சுக்குவீங்க.
அப்ப பொண்ணு கிடைக்கலன்னா பணத்தை திருப்பி கொடுத்துருவியா?
அப்ப சேவிங் பண்ணிட்டு மறுபடியும் முடி வேணா வந்து ஒட்டிக்குமா?
போயா.
டேய், வாய பாரு, இடிஞ்சு போன டேமாட்ட. முதல்ல அதுக்கு சிமெண்ட் வச்சு அட அட சொல்றேன்.
டேய் சும்மா இருடா. அண்ணா போயிட்டு வரேனே.
இருங்க இருங்க.
என்ன
என்னப்பா இப்படியேவா போறீங்க? அவ்வளவுதான். பட்டணத்து பொண்ணுங்க இந்த ஜடையில பூவை சுத்தி விட்டுருவாளுங்க. முதல்ல இந்த ஜடை, இந்த உடை, ரிமோ மாடன அலைங்க
அப்படிங்கிறீங்க?
அப்படியேங்கிற.
என்ன டெய்லர்?
வாங்க அழகு, உட்காருங்க. இன்னைக்கு என்ன லீவா?
ஆமாங்க, பர்மனன்ட் லீவ்.
ஆட கஷ்டகாலமே, வருஷ கணக்கா வேலைக்கு அலைஞ்சு இந்த ஒரு வாரமா தானே வேலைக்கு போறீங்க, அதுக்குள்ள என்னாச்சு?
என்ன போய் டீ வாங்கிட்டு வான்னு சொன்னா மேஸ்திரி, போய் அவன் வேலையே வேணான்ட்டு வந்துட்டேன்.
ஓ அது சரி, கிழிஞ்சாலும் பட்டு பட்டு தானே. வேலை வெட்டி இல்லாம வீதி வீதியா லோ லோன்னு அலைஞ்சாலும் அலையுமே ஒழிய கௌரவத்தை விட்டு கொடுப்போமா?
யோ டெய்லர், இந்த கிண்டல் எல்லாம் என்கிட்ட வேண்டாம், எனக்கு ஆத்திரம் வந்துச்சு.
சரி சரி, கோவிச்சுக்காதீங்க. இதுக்கு போய் கோவிச்சுக்கிறீங்களே. சன்னியாசியா போனாலும் ஜாதி குணம் மாறாது அப்படிங்கிற மாதிரி பேசி பேசி பழக்கமாயிட்டுது. நம்ம என்ன முகத்தை பார்த்து கூடாதா? நவகிரகமா? டேய் இந்தடா, இது காஜாடுறா, சாப்பிடுங்க.
சாப்பிடுங்களா?
இல்ல பரவாயில்லைங்க, நான் இப்பதான் வீட்டுல காபி சாப்பிட்டு வந்தேன்.
ஓகே.
பாதி சாப்பிடுறது.
இல்ல இல்ல சாப்பிடுங்க. ஏது டெய்லர், இன்னைக்கு சிகரெட் எல்லாம் பாக்கெட்டோட ரொம்ப வசதியோ?
நீங்க வேற, ஆத்து தண்ணிய ஐயா குடி அம்மா குடிங்கிற கதையா? சாரு சொன்னாரு, தந்தடி சாக்கல கந்து வட்டி காப்படங்கிற மாதிரி அப்படியே நம்மளும் ஊத்திக்கலாமேன்னு தான். சார் யாருன்னு தெரியுதா? என்னங்க இது, போன தடவை நகராட்சி கலையரங்க ஒரு நாடகம் போட்டீங்களே, அதுக்கு தலைமை தாங்கினாரே ஒரு நாய்க்கிற, அவர் புள்ளைங்க, பேர் மூர்த்தி, ரொம்ப தங்கமான புள்ள.
ஆமா
ஹலோ.
யாருக்கும் எதுவும் இல்லைன்னு சொல்றதே இல்லை. அழகு, என்னங்க அழகு இது? அடுத்த நாடகத்துக்கு என்ன கதை எப்படி போடலான்னு யோசனை பண்ணிட்டு இருக்கீங்களா?
ஆமாங்க,
இவர் எப்பவுமே இப்படித்தாங்க, டிராமா சினிமான்னு சதா ஊரை சுத்திட்டே இருப்பாரு. அப்புறம் அழகு, அடுத்த நாடகம் எல்லாம் தயாராயிடுன்னு கையும் சொன்னாரு.
எல்லாம் செட்டப் பண்ணிட்டேன்.
ஹீரோ மட்டும்தான் வேற ஆளை பார்த்துட்டு இருக்கேன்.
ஏங்க நம்ம பழனிக்கு என்னாச்சு?
அவனை போக சொல்லுங்க. ஐம்பது ரூபா தான் கொடுக்குறாங்கிறான். இதுல வேற ரெண்டு டூயட் வேணுமாமா. இருநூறு ரூபா கொடுத்தா பேச, இல்லைன்னா போடான்ட்டேன்.
அது சரி, கதாநாயகி கட்டி பிடிக்கிறது சாதாரண விஷயமா? அதுல வேற ரெண்டு டூயிட் பாட்டு வேற இருக்குன்னு சொல்றீங்க. இருநூறு ரூபாய் தர மாட்டானாமா? நீங்க இன்னும் கூட கேட்டிருக்கணுங்க அழகு. ஏங்க அதுக்கு இவரை போட்டுக்கிறது எல்லாத்துக்கும் வசதியா இருக்குமே.
ஐயோ, எனக்கு அதெல்லாம் வராது.
உங்களுக்கு ஒண்ணு நடிக்க தெரிய வேண்டாம், எல்லாத்தையும் நம்ம அழகு கவனிச்சுக்கு. நம்ம சரோசா வீட்டுக்கு பின்னால் தாங்க ஒத்திங்க.
ஒண்ணும் கவலைப்படாதீங்க, நான் இருக்கேங்க, நான் இருக்கேன்.
நான் சொல்றதை கொஞ்சம் கேளுங்க. நிஜமா எனக்கு நடிக்க தெரியாது.
அட உனக்கு நடிக்க தெரியாது, இருந்தாலும் யார் விட போறா?
நமக்கு சந்தர்ப்பம்.
சொன்ன மாதிரி தச்சு வேலை செய்ய நாலு பேர் வந்துட்டாங்க மச்சான். அது எப்படி மச்சான் ஒரே நாள்ல இவ்வளவு சம்பாரிச்ச?
ஒரு அறிவாளி ஒரு உழைப்பாளி சம்பாரிச்சா ஆனந்தப்படுங்கடா. அதை விட்டுட்டு என்னடா கேள்வி கேள்வி என்னடா கேள்வி கேள்வி கேட்கிற கேள்வி என்னது?
கேட்க மாட்டேன் கேட்க மாட்டேன்.
எச்சிக்கலத்தனமா மணி நடமாடி ஸ்திரீன்னு தொங்குது. நல்ல சினிமா ஸ்கோப் அளவுக்கு பெருசா, ஆறுக்கு மூணு சைஸ்ல.
ஆறுக்கு மூணா? ஆரம்பத்துல அபசகுனமா இருக்க, செத்த பிறகு சுடுகாட்டுல தான் ஆறுக்கு மூணு சைஸ்ல குழி வெட்டுவாங்க.
டேய், நான் சம்பாதிக்கிறது பிடிக்கல விட்டுருங்கடா. அதுக்குன்னு சுடுகாடு இடுகாடுன்னு சொல்லி ஏன்டா பயமுறுத்துறீங்க? எழுதிக்கடா மீன் முள்ளு தலையா. கண்ணாடி சோகேஸ் ரெண்டு, பித்தளை அயன் பாக்ஸ் ரெண்டு, எல்லாமே டபுள் டபுளா போடு.
ரெண்டு ரெண்டு மச்சான்.
இடையில இரும்பு இரும்பு வந்துடக்கூடாது.
ஏன் மச்சான் இதெல்லாம் வாங்க உனக்கு எப்படி காசு கிடைச்சது?
எப்படியா வந்து ஏன்டா கேள்வி மேல கேள்வி கேட்கிற? ஒதுக்குடா. அவ்வளவுதானா? வாங்க ஏழைகளா.
மணினே, நீங்க சொன்ன இடத்துக்குலாம் நான் போனேன். கடைசியா என் மனசுக்கு ஏத்த மாதிரி ஒரு பொண்ணு அமைஞ்சிருச்சு.
என்னது அமைஞ்சிருச்சா? டேய், அவங்க எல்லாம் வேலையை விட்டு போச்சுடா. உங்களுக்கு எல்லாம் வேலையில போங்கடா.
போங்க போங்க, வேலை கிடையாது போங்க.
அண்ணா அண்ணே, அந்த பொண்ணு கூட பழகணும், அதுக்கு உங்க ஐடியா வேணும்.
டேய், அப்படியே உட்கார்ந்து தொடர்ந்து வேலையை செய்ய சொல்றா.
வாங்க வாங்க வந்து உக்காருங்க, வேலை இருக்கு.
ஐடியா சேலாக போகுது. ஐடியாவை கட்வான்
டேய், ஒரு கட்டு கொடு.
ஆமா, இதுக்கு நானே ஐடியா கொடுப்பேன்.
குடேண்டா குடேண்டா ஐடியாவை. பிஸ்கோத்து, நீ எல்லாம் ஐடியா போட்டிக்கடா. நான் idea depot, idea complex, idea godown, lorry உள்ள விட்டு அப்படியே அழிக்கலாம்டா ஐடியாவை.
டேய் போடா அப்படி. அண்ணே இந்தாங்கண்ணே.
அட வேணாப்பா, நீ வேற எங்காவது ஐடியா வாங்கிக்க.
அண்ணா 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 அண்ணே அண்ணா ஐயோ ஐயோ அண்ணே அண்ணே, நான் எங்கண்ணே போவேன்?
அட வேணாப்பா, நீ ஐடியா வேற எங்காவது வாங்கிக்கப்பா, நீ வேற வாங்கிக்க. அப்படி கேள். அந்த பொண்ணோட நீ பழகணும், அதுக்கு ஐடியா வேணும். சொல்றேன். அந்த பொண்ணு அவங்க அப்பா உயிரோடு இருக்கானா?
ஆமா அண்ணே இருக்காரு.
முதல்ல அவனை புடி.
எப்படி பிடிக்கிறது?
தண்ணிக்குள்ள இருந்தா வலை போட்டு புடி, ரோட்டு மேல இருந்தா கயிறு போட்டு புடி. ஆனா என்னப்பா வேலை செய்யறான்?
ஹோட்டல் கடை வச்சிருக்காரு.
ரொம்ப சௌரியமா போச்சு. அங்க போய் சரக்கு மாஸ்டராவோ சப்ளையராவோ சேர்ந்து
ஓய்ஸ்,
என்னது, இவரு வேலையில சேர்றதா?
பின்ன அவர் வந்து இவர்கிட்ட வேலைக்கு சேரணுமா? ஏப்பா அந்த பொண்ணை லவ் பண்றது யாரு?
நான் தான்.
நீ தான் வேலைக்கு சேரணும்.
வேற ஐடியாவே இல்லையா உன்ட்ட?
டேய், அந்த ரம்பத்தை வாங்கடா, வாங்கடா ரம்பத்தை.
ரொம்ப
இன்னைக்கு அவனை நான் படுக்க போட்டு
ஐயோ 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 அண்ணா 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 அவன் அண்ணே அண்ணே அண்ணே, அமைதி அமைதி அமைதி.
சொல்லி வை.
அண்ணா ஐடியா சொல்லு, நீ சொல்லு.
எந்த வேலைன்னாலும் சரின்னு சொல்லி செஞ்சிரு. எண்ணி மூணே மாசத்துல அந்த பொண்ணு கழுத்துல மூணு முடிச்சு போட்டலாம். பாரு, அங்கேயே அறுத்திருப்பேன். பையோட சுத்துறேன்னு உன்னை விட்டு வைக்கிறேன். பையில என்னைக்கு பணம் குறையுதோ அன்னைக்கு நான் உன்னை அறுக்காம விட மாட்டேன் மகனே.
எனக்கு ரொம்ப நாளா ஒரு ஆசை.
அதான் டபுள் செவன் பிடிச்சிட்டீங்களே.
அதுக்கு இல்லைங்க, எப்படியாவது புதுசா ஒரு சிங்கர் மிஷின் வாங்கணும். அதுக்கு ஒரு யோகத்தை பாருங்க, உங்க மூலமா வரப்போகுது.
ஐயோ ஐயோ டெய்லர், எப்பவும் சின்ன அப்ளிகேஷன் தான் போடுவீங்க. இன்னைக்கு இவ்வளவு பெருசா? சத்தியமா நான் தாங்க மாட்டேன் டெய்லர்.
நீங்க ஒண்ணு எறும்பேறி மரம் சாயவா போகுது. புத்தர் வந்து உட்கார்ந்ததுக்கு அப்புறம் போதி மரத்துக்கு ஒரு வாழ்வு கிடைச்ச மாதிரி நீங்க இந்த பொட்டி கடைக்கு வந்து உட்கார்ந்ததுக்கு அப்புறம் எனக்கு ஒரு வாழ்வு கிடைக்கட்டுமே. ஏ
ஆமா ஆமா ஆமா.
ஓஹோ நானா, எலி ஏன்டா எட்டு முளை வேஷ்டி கட்டிட்டு போகுதுன்னு இப்பதான் புரியுது.
வாங்க கவுண்டர.
என்னடா காளியனா?
வாங்க உட்காருங்க.
இருக்கட்டும் இருக்கட்டும்.
என்ன பட்டை கிட்டையெல்லாம் பலமா இருக்கு?
மருதமலை வரைக்கும் போயிட்டு வந்தேன். இந்த பிரசாதம்
கொண்டாங்க. வாங்க அண்ணே. அண்ணனுக்கு இப்பதான் பொழுது விடிஞ்சதுங்களா? டேய், உன்னை எல்லாம் கத்திரிக்கோளாலே அடிக்கணும்டா.
ஊடப்பா சின்ன பையன் தானே.
என்னங்க சின்ன பையன்? சின்ன பையனா அவன்? ஆமா ஆமா, இன்னைக்கு விசால கிழமையாச்சே, இன்னைக்கு என்ன கோயிலு?
யானைக்கு எதிரா நானும் கிளம்பியும் ஏதோ போகணும்னு தோணுச்சு, போயிட்டு வந்தேன். ஏதுரா ஊதுபத்தி எல்லாம் பலமா இருக்குதா?
முடங்க பாயில்ல அப்படிங்கறக்காக சடங்க நிறுத்திடுவா முடியும்?
அது எப்படி?
வெட்ட வெடியால வியாபாரம் வருதோ இல்லையோ, கடையை திறந்து வச்சு உட்கார்ந்துட வேண்டியதானே.
என்னடா காளினா, எப்ப பார்த்தாலும் இப்படியே சலிச்சுக்கிற? ஏண்டா விளையும் போதே சோறா விளைஞ்சிட்டா அப்புறம் விறகு எதுக்கு, வரட்டி எதுக்கு? கஷ்டம்ங்கிறது எல்லாத்துக்கும் வரத்தாண்டா செய்யும்.
நல்லா வருது போங்க. வேப்பங்காய் கூட ரெண்டு காக்கா வருது. தெற்கையும் வடக்கையும் திரும்பி திரும்பி பாக்குறேன், எனக்கு கடங்காரன் தான் வர்றான். பேசாம கடையை நம்ம சூலூருக்கே மாத்திடலான்னு நினைக்கிறேன்.
என்னது கடையை மாத்த போறியா? அட காளினா, கண்ணடிச்சா வராத பொம்பளை கைய புடிச்சு இழுத்தா மட்டும் வந்துடவா போறா? சொல்றா. அட பேந்த பேந்த முழிக்கிறியா? அட கண்ணடிச்சா வராத பொம்பளை கைய புடிச்சு இழுத்தா மட்டும் வந்துடவா போறா?
இல்லையா, உனக்கு என்ன வேலை சொன்னேன்? ஏயா, உனக்கு ஒழுங்கா வேலை செய்ய முடியாதா?
இது கவுண்டர் தாங்க மருது மர திண்ணூறு கொடுத்தாரு. கவுண்டர இந்தாங்க திண்ணூறு.
திருநீரா கொண்டு போய் வந்து வந்திருக்கிறப்பா.
எப்படியோ மச்சான், பழைய துரு புடிச்ச இஸ்திரி பெட்டியை வச்சுக்கிட்டு தெரு தெருவா அலைஞ்சிட்டு இருந்தோம். இன்னைக்கு டக்கரை ஒரு கடையை செட்டப் பண்ணிக்கிட்டு வாயில வெத்தலைய போட்டுக்கிட்டு வாயில பில்டர் வச்சு வச்சுக்கிட்டு வாயால
ஏன்டா இதெல்லாம் வாயில செய்யறதாண்டா, பின்ன காது வழியாவா செய்வாங்க?
யார் பண்ண புண்ணியமோன்னு சொல்ல வந்தேன்.
டேய், யார் பண்ண புண்ணியத்திலையும் நான் நல்லா இல்லடா, நான் செஞ்ச புண்ணியத்துல தான் நான் நல்லா இருக்கேன். எல்லாம் இந்த ஐடியா மணியோட மூளை பிரெயின்.
ஏன் மச்சான் என்கிட்டே பீலா விடுறியா? அந்த கல்யாணிக்கு அப்புறம் உன் கூட டீப்பா மூவ் பண்றதே நான் தான். அந்த ஏழைங்க மேட்டர் தெரிஞ்சு போச்சே.
அட்டுங்க கஸ்மாலத்துக்கு பிறந்த கஸ்மாலம். டேய், உள்ள சொல்லு, இல்ல உன்னை வெள்ளாவி அடுப்புல வச்சு ஏசிடுவேன். இந்த ஏழைங்க சமாசாரம் வெள்ளாவரியா உன் கையில சொன்னது எந்த பொறுக்கி பேமானி? சொல்றா, சொல்லு, சொல்றா, மீன் முழு தலையா சொல்லு, சொல்லு, சொல்லு.
மணி மணி மணி, ஏன் மணி இப்படி போட்டு அடிக்கிற?
பொழுது போகல அடிச்சிட்டு இருக்கேன். உனக்கு பொழுது போகலன்னா ரெண்டு தம்மு தம்மு.
பெரியவர, அந்த ஏழைங்களை பத்தி
டேய், ஏழைங்களை பத்தி வாயை திறந்த உன் வாயில சாணியை வச்சு அமுக்கிடுவேன்.
ஏப்பா ஏழைங்களை பத்தி பேசினா உனக்கு என்ன?
டேய், ஏழைங்களை பத்தி யாருமே பேசாதீங்கடா.
ஏன்னு கேளுங்கள.
பேச சொல்லு, அவன் வாயில இஸ்திரி போட்டுருவேன், உன் மூக்குல இஸ்திரி போட்டுருவேன்.
மச்சான் சத்தம் போட்ட ஒண்ணு விடாம சொல்லிடுவேன். எனக்கு கவனிச்சு.
ஏண்டா மச்சான் மச்சாங்கிட்டே பிளாக்மெயில் பண்ற, புதுமையா இருக்குடா. ஆஹா, பெருசு அது வேற ஒண்ணும் இல்லம்மா. ஒரு நாளைக்கு ஒரு அஞ்சு நிமிஷமாவது இவன் கூட நான் மாமா மச்சான் விளையாட்டு விளையாடலன்னா எனக்கு பொழுதே போகாது. இல்லம்மா? அதான் நீ எதுக்கு வந்த?
சைதாப்பேட்டையிலயும் தண்ணி இல்ல, கூவத்திலயும் தண்ணி இல்ல.
ஏன் நம்ம கோவிந்தசாமி பிராந்தி கடையில் தண்ணி இருக்குமே?
அட நான் துவைக்கிற தண்ணியை சொன்னப்பா.
தண்ணி இல்லையா?
தெரியாத மாதிரி கேக்குற பாரு. சங்கத்துல இருக்கிற நம்ம ஆளுங்கெல்லாம் கடல்ல துவைக்கிறதுக்கு பர்மிஷன் கேட்க போறாங்க. நீ வரியா?
கடல் ஒண்ணுதான் நல்லா இருக்குது, அதையும் நாரடிக்க போறீங்களா? நீங்க முன்னாடி போங்க, நான் பின்னாடி வர்றேன்.
பாவம், தண்ணி இல்லைன்னா ஏழைங்க என்ன பண்ணுவாங்க?
கிழவா, ஏழைங்களை பத்தி பேசாம போடா. ஏய், இந்த ஏழைங்க சமாச்சாரம் வெளியே தெரியறதுக்குள்ள நாம பெருசா டெவலப் ஆகிரணும். ஆத்துல வேற தண்ணி குறைஞ்சுக்கினே வருது. அடுத்தபடியா நாம ட்ரை கிளீனிங் ஓபன் பண்ண போறோம்.
அதுல ஒரு லேடிய வேலைக்கு வைக்க போறோம்.
அவ பின்னாலேயே நீ சுத்த போற, என்கிட்ட நீ உதப்பட்டு சாக போற.
அந்த ஏழைங்க மேட்டர்.
ட்ரை கிளீனிங்ல லேடிய வச்சிருவோம். மச்சான் வா, இந்த ஏழைங்க ரகசியம் எப்படிமா உனக்கு தெரியும்? ஏண்டா டேய் காத்தவராயா, அட எங்க அந்த பித்தாளங்கஸ்தான காணோம்? டிராயர்லயும் காணோம். இருந்தது ஒன்னே ஒண்ணு, கண்ணே கண்ணு, அதையும் பறி கொடுத்துட்டியா? எவன் திருந்தானோ தெரியல. பேசுறா நீ ஒரே அறை காது பக்கத்து தெருவில் போய் விழுந்துரும். அது கிடைக்காது, அது கிடைக்காத ஐயா, அது எப்படி கிடைக்கும்னு. ச்சே, பிச்சை சோத்திரி எச்ச சோறா இருக்கு ஏன் பொழப்பு. இங்க வந்து எவனோ பித்தளாங்கஸ்தான திருடி இருக்கான். ஏண்டா நீ கடையை விட்டுட்டு எங்கடா போன? நீயா நீ பேச மாட்டியே, யாராரு குடும்பத்தை அழிக்க திரியறியோ? அட அறிவு கட்டுத்தனமா உன்னையெல்லாம் கடையில விட்டுட்டு போனா எப்படி இருக்கும்? குருடன ஆடு மேய்க்க விட்டுட்டு எட்டால விட்டு தேடின கதையா இருக்கும்.
என்னடா காலையில ரவுசு ரோடு கேக்குதா? சாமி மலை ஏறிடுச்சா?
ஏறாம என்னங்க பண்ண? விளைச்சலுக்கு வெள்ளாட்டுக்கு ஜென்ம பகைங்கிற கதையா இவனோட மாரடிக்கவே எனக்கு நேரம் சரியா இருக்க.
அவனுக்கு என்னடா ராசா வீட்டு கண்ணுக்குட்டி அஞ்சாறு பேர் சம்பளத்தை கடவாயில வச்சு அவிச்சு இருக்கிற.
என்னது பேரிச்சம் பழமா?
ஏண்டா டே, ஈயம் பித்தாளைக்கு அங்குஸ்தான போட்டுத்தானே பேரிச்சம்பழம் வாங்கினேன். பேசுறா, நீ பேச மாட்ட, அதான் வாய்க்குள்ள வச்சிருக்கிறிய. உன்னை அப்படியே திருவி உன் முடிய புடிச்சு பேரிச்சம்பழம். இவ்வளவு பேரிச்சம்பழமா? ஏண்டா உங்க ஒப்பா ஆழ்வார் குப்புசாமி இந்த வயசுலயே ஏண்டா கேப்பார்த்தன மாட்ட கேப்பார்த்தன கேப்பார்த்தன உன்னை அப்படியே மிதிச்சு போ, வேலைக்கு வேண்டாம் போ.
அட உடப்பா சின்ன பையல மிரட்டிக்கிட்டு
என்ன சின்ன பையன்? யோ, என்ன அது விவஸ்தை கட்ட ஆளா இருக்கு, எல்லாத்தையும் நீயே தின்னுட்டு இருக்க. ஒரு ரெண்டு எனக்கு கொடுக்க வேண்டாம்.
எச்ச பண்ணி புட்டேனுங்கிற.
ஆமா, எச்சி கொண்டா. எப்ப மார்த்தாண்டா, ஒரு பொண்ணு, அதுவும் அழகான பொண்ணு, உன்னை புடிச்சிருக்குன்னு சொன்னா உடனே லவ் ஸ்பீக்கர் வச்சு தெரு தெருவா பாடிட வேண்டியதானா?
வேற என்னென்ன பண்றது?
ஐடியா சொல்றேன், பணத்தை வெட்டு.
டேய் கட்டு.
டேய், என்ன மூஞ்சி டபிள்யூ மாதிரி வச்சு கொடுக்குற? வேண்டாம் போ.
அண்ணே வாங்கிங்க.
அட வேண்டாம்ப்பா.
அண்ணே
அரே, நீ கள்ளங்கப்படம் எல்லாம் வளர்ந்துருக்க. மார்த்தாண்டா, ஒரு பொண்ணு உன்னை புடிச்சிருக்குன்னு சொன்னான்னா எனக்கு உன்னை புடிச்சிருக்கு, எப்ப சினிமாவுக்கு போலாம், எப்ப பீச்சுக்கு போலாம், எப்ப ஓடி போயிடலாம் அப்படின்னு ஸ்டெப் பை ஸ்டெப்பா லவ் இம்ப்ரூவ் பண்ணுப்பா. முதல்ல ஒரு பொக்கைய வாங்கிட்டு போய் அவ கையில வை, I love யூன்னு வாயில சொல்லு.
இப்படி எல்லாம் பண்ணணுமா?
அதான்ப்பா லவ்.
சரி
மார்த்தாண்டா, நான் சொல்றேன் கேளு. ஆச்சா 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 டேய், பொம்பளையா இருந்தா நேரம் பிரசவமா இருக்கு, உனக்கு டைம் ஆகல?
ஆவல ஆவல ஆவல. மூணு நிமிஷம், ரெண்டு நிமிஷம், ரெண்டு நிமிஷம். வெட்டு.
எங்க இங்கயா?
இங்க இல்ல, அங்க.
இங்கயா? ஓ இங்கயா? டேய், அவங்களுக்கு எல்லாம் கல்கண்டு கொடுத்து அனுப்பு.
சின்ன பசங்களா வாயை திறங்க, பெரியவங்களா கை நீட்டுங்க, வயசு பொண்ணு முன்னாடி வாங்க.
சார், வாழ போற இடம் வலது காலை வச்சு வரட்டுமா சார்?
என்னது வாழ போற இடமா? வந்து போயிட்டு இருக்கிற இடம்னு சொல்லுமா. கொஞ்சம் இடம் கொடுத்தா இங்கேயே பர்மனன்ட் போயிட்டு போட்டு இருக்க. Hello, yes, Mani dry cleaning owner தான் பேசுறேன். என்னது சினிமா ஷூட்டிங்கா? சரி சரி, கிராமத்துலயா? நோ நோ, அதெல்லாம் முடியாது. போன வைடா.
என்ன மச்சான் போன் எனக்கா?
உனக்கு தான்.
என்ன விஷயம்?
பல்லாவரத்துல கல்லுடைக்க ஆள் தேவையா? உன்னை கூப்பிடுறாங்க, போறியா?
யோ போன் என்ன விஷயம்னு?
ஏ, எவனோ சினிமா கம்பெனில இருந்து போன் பண்ணி நூத்தி ஐம்பது துணி செலவு பண்ணி உடனே கொடுக்க முடியுமான்னா நோ டைம்ட்டேன்.
ஏ
ஏதோ வில்லேஜ்ல ஷூட்டிங்கா, அது உனக்கும் தெரியாது எனக்கு தெரியாது. அவ்வளவு தூரம் எவன்டா போறது?
That's nice.
இங்கிலீஷா? இங்கிலீஷ் எல்லாம் உட்கார்ந்து பேசக்கூடாது, இறங்கி நின்னு பேசுறா.
ஒரு டெம்போ வாங்கி விட்டா டெலிவரி சுலபமா பண்ணிடலாமே.
ஐயோ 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 ஐயோ, இப்படி ஒரு ஐடியா உனக்கே தோணலையே. இவங்க ஒரு ஐடியா தலைவி.
வேணா வீணா பொம்பளைய புகழாத, அப்புறம் அவஸ்தைப்படுவ. அனுபவத்தை சொல்றேன் கேட்டுக்க.
ஏன் சார் உங்களுக்கு பொம்பளைங்களை பிடிக்காதா?
பிடிக்காது பிடிக்காது பிடிக்கவே பிடிக்காது.
எங்க அக்கா இந்த மச்சான லவ் பண்ணிச்சு.
எஸ்,
கோயில கல்யாணத்தை வச்சுக்கலான்னு மச்சான கோயிலுக்கு வர சொல்லிச்சு.
எஸ், அடுத்தவங்க கையில தானே கட்டிட்டு ஏங்கான்னு விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டான்.
அங்க போய் பார்த்தா
ஏண்டி பாவி இப்படி பண்ணேன்னு கேட்டேன். நீங்க சொன்ன டயத்துக்கு மேல அஞ்சு நிமிஷம் லேட்டா வந்தீங்க, அதனால அவரை கட்டிட்டேன்னு சொல்லிட்டான்.
அஞ்சு நிமிஷம் லேட்ல எங்க மச்சான் பொண்ணுங்களே புரிஞ்சுக்கிட்டாரு.
எஸ்,
அன்னில இருந்து இவர் கல்யாணமே பண்ணிக்கல.
யா,
எங்க அக்கா யார வேணாலும் கல்யாணம் பண்ணிக்கலாம், ஆனா இவர் தான் எனக்கு மச்சான்.
பண்ணிக்கிடு. ஏன்னா இவன் மூஞ்சி அவன் மச்சான்னு ஒத்துக்கவே மாட்டேங்கிறான்.
அதனால தான் அன்னில இருந்து நான் இவர் பின்னாடியே சுத்திட்டு இருக்கேன்.
டேய் கணக்கு இல்லாதடா.
கவலைப்படாதீங்க, உங்களுக்காக நான் ஒரு மணி நேரம் வேணாலும் காத்திட்டு இருப்பேன்.
மச்சான், அதே மாறுது. ரூபா, நீ என்கிட்ட மட்டும் தான் பேசணும். அதுக்கு தான் நான் உன்னை வேலைக்கு வச்சிருக்கேன். ஆ
சி, நீ சின்ன பையன் மாதிரி இருக்க, எனக்கு உன்னை பிடிக்கல. Mani sir, I love you sir.
அடிங்கோப்போ மகள, புறா. டேய் புறா அவள, புறா. லவ் பண்ற மூஞ்சி அது புடிங்கடா. டேய் என் கையில புடிச்சு புடிங்கடா, விடாதீங்கடா அவள.
டேய் டேய் வேணாண்டா, தெக்கடிக்கிற காத்து திரும்பி அடிக்காம போகாது. மறுபடியும் நீ இந்த கடைக்கு வரணும், மறுவாதியா ஒதுங்கி போயிரு. டேய் சும்மாவாடா சொன்னாங்க பழமொழி, பூனை இழைச்சா எலி வா வான்னு தொட்டு விளையாட கூப்பிடுமா. சத்தியமா சொல்றேன், நீ சோத்துக்கு செத்து வீதி வீதியா எச்சல எடுக்கல, என் பேரு காரன் இல்லடா, காரன் இல்ல.
குருட்டு கண்ணுக்கு கோணக்கண் எவ்வளோ பரவாயில்ல.
அடிங்கோப்பா ஆழ்வார் குப்புசாமி. புடிங்க அம்மா, புடிங்க ஐயா, புடிங்க, விடாதீங்க அவன். அமுக்கு அம்மா, தண்ணி குடிக்கிறம்மா, விடாதீங்க. போறா சார், போய் மடமடன்னு வேலையை பாரு.
நான் டீ குடிக்கணும். டீ இங்க டீ.
ம், என் நேரம்டா இது. இந்தா மகராசனா போய் குடி.
யோ,
ஏன்டா நிக்கிற? பதினஞ்சு பைசா தானே டீ. ஓ, நீ புகை போடுற மாஸ்டர் ஆச்சே. இந்தா அங்கேயே மரவா நின்னு புகை போட்டு வந்துரு. இங்க வந்து மூஞ்சில ஊதிராத.
ஏன் டெய்லர் கொஞ்சம் கூட வெக்கமே இல்லையா உனக்கு? அன்னைக்கு தான் உன் மூஞ்சி கப்புன்னு புகையை விட்டான், திருப்பி அவனையே கூட்டு வந்து வேலைக்கு சேர்த்திருக்கிறிய.
ஆமா, இதெல்லாம் பார்த்தா முடியுமா? கால் கழுவுறது அதே கைதான், காசுன்றது அதே கைதான். நோம்பி நாடு புதுசா ஒருத்தருக்கு வேலை கத்து கொடுத்து இதெல்லாம் நடக்கிற காரியமா? நம்ம காரியம் ஆகணும்னா கழுதியா இருந்தாலும் காலை பிடிச்சுதான் ஆகணும். வாங்க அழகு, ஒரு பீடி கொடுத்தேன். பீடி நிலைமை ரொம்ப கவலைக்கிடம் போல் இருக்கு. எதுக்கு ஒரு நாலஞ்சு எடுத்து வச்சுங்க.
ஏன் டெய்லர், பொங்கல் வரப்போகுது, ஒரு கண்ணாடி ஷோகேஸ் செஞ்சு வை. பாக்குறதுக்கு நல்லா இருந்தாதான் நாலு பேர் கடைக்கு வருவாங்க.
வாஸ்தவம் தான், நீ சொல்றது நல்லா தான் இருக்குது, செஞ்சு வச்சாலும் நல்லா தான் இருக்கு. அது அதுக்கு குடுப்பன வேணுமல்ல.
காலையில கூட ரெண்டாயிரம் ரூபாய்க்கு ஒரு ஆஃபர் வந்தது. நான் குடும்பஸ்தன், எனக்கு அந்த யோகம் இல்லாம போச்சு.
அது என்ன ரெண்டாயிரம் ரூபா காப்பரு புதுசா இருக்கு?
மண்டை ஸ்டேட் பேங்க் பக்கத்துல அசமு கடை வச்சிருந்தான் தெரியுமல்ல, அவனுக்கு ஒரு பொண்ணு. அந்த பொண்ணுக்கு கல்யாணம் ஆகி ஒரு வருஷம் ஆச்சு. புருஷன் செத்து போயிட்டான். கையில ஒரே ஒரு குழந்தை மட்டும். அந்த பொண்ணை எவன் கல்யாணம் பண்ணிக்கிறானோ அவனுக்கு ரெண்டாயிரம் ரூபாய் கொடுக்குறேன்னு சொல்றான். எனக்கு கல்யாணம் ஆகி போச்சு, அந்த யோகம் இல்லாம போச்சு. கல்யாணம் பண்ணாதவன் எவன் இருக்கானோ அவனுக்கு தான் அந்த யோகம் அடிக்க போகுது.